நான் வந்து ஒரு எழுத்தாளருங்க. நான் வந்து இப்போ வந்து அக்ரிகல்ச்சர் பற்றி வந்து ஒரு ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறேன் ஒரு 5 வருஷமா. முதல் முதல்ல இங்கே வந்து பாஸ்கர் சார் தான் கூட்டிகிட்டு வந்தார். லெனின் சார் இன்வைட் பண்ணியிருந்தாரு. அப்போ தான் நான் பிடிஆர் சார்லாம் முதல்ல சந்தித்தேன். செப்டம்பர் 2021. அதுலேருந்து ஒரு 6-7 தடவை வந்திருக்கிறேன். ஒரு ஒரு தடவையும் சாப்பிட்டுட்டு தான் போவேன். அதனால் அது சூப்பராக இருக்கும் இங்கே வந்து. அப்புறம் அங்கே கலசபாக்கம் பஸ் ஸ்டாண்டு கிட்ட இது ஸ்கூலுக்கு ஆப்போசிட் அங்கேயும் வந்து கலந்துருக்கேன்.
சந்தை
ஸோ நான் இங்கேருந்து வந்து மெயினாக கற்றுனது என்னென்னா, ஆர்கானிக் ஃபார்மிங் தான் வந்து முறை. அது எப்படி முறைனா, நம்ம வந்து கெமிக்கல் ஃபார்மிங்கை தான் கெமிக்கல்னு சொல்லணும். நம்ம இப்போ கடையில் போய் வாங்குறது எப்படின்னு வாங்குறோம், ஆர்கானிக்னு சொல்லி தனியாக வாங்குறோம். ஆனால் அதை வந்து நம்ம பெஸ்டிசைட் போட்டதுன்னு எங்க என்னைக்காவது சொல்லியிருக்கோமா? சொன்னதில்லை. அதுதான் நம்ம நார்மல்னு கருதுறோம். அந்த நார்மலுங்கிறத வந்து நம்ம மாற்றணும், இது நார்மல்னு கொண்டு வரணும், சரிங்களா? அதுதான் வந்து நம்ம ஆக்சுவலாக முக்கியமாக நம்ம வந்து சமுதாயத்துக்கு வைக்க வேண்டியது. ஏன் அதை வந்து நம்ம நார்மல்னு கருதுறோம்? ஆக்சுவலாக அவங்க வந்து இப்போ நான் என்ன மாதிரி வந்து ஒரு சிட்டியில் வளர்ந்தவங்க. ஒரு மஞ்சள் வந்து நான் மஞ்சள் விவசாயியோட வீட்டுக்கு நான் வந்து 2020 முதல் முதல்ல நான் வந்து அங்கே பயணம் போகிற வரைக்கும் எனக்கு வந்து மஞ்சள் எப்படி அவங்க வந்து சாகுபடி செய்கிறாங்கன்னு ஒன்றுமே தெரியாது. எப்போ விதைப்பாங்க, எப்போ அறுவடை பண்ணுவாங்க, எப்படி அதை வேக வைப்பாங்க, எப்படி அதை பொடி பண்ணுவாங்கன்னு ஒன்றுமே தெரியாது. அது வரைக்கும் எனக்கு பாக்கெட்ல வருதுதான் மஞ்சத்தூள். அப்புறம் தான் தெரிஞ்சது ஆர்கானிக் மஞ்சத்தூள்ல வந்து அவங்க எப்படி வந்து அது பாரம்பரியமா வந்து என்ன மாதிரி ரகம் போடுறாங்க, எப்படி அதுக்கு வந்து பூச்சி வராம தடுத்து கொண்டு வராங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி பெஸ்டிசைட் போடுறவங்க ஒரு மல்லி செடி அப்போ அங்க போறச்சதான் பார்த்தா எவ்வளவு வந்து பூச்சி மருந்து அடிக்கிறாங்கன்ட்டு. ஸோ இப்போ அந்த மாதிரி இருக்கிறது தான் இப்போ நம்ம நார்மல்னு சொல்லி வாங்குறோம். அரிசினா வந்து எல்லாத்துக்குமே ஒரு இனிஷியல் இருக்கும், ஒரு நம்பர் இருக்கும், IR8 அந்த மாதிரி எல்லாத்துக்கும் அந்த மாதிரி தான் வந்து. இப்போ நீங்கள் வந்து இந்த கூட்டத்திலேயே நான் ஒரு தடவை வந்து கேட்டபோது எந்த அரிசி இருக்கு அப்படின்னு சொன்னா அவ்வளோ லிஸ்ட் கொடுத்தாங்க. அதெல்லாம் கேள்விப்பட்டதே இல்லை. ஸோ இங்கே வந்து ஒரு ஒரு முறையும் கத்துட்டதுல வந்து எனக்கு தெரிஞ்சது என்னன்னா, இதுதான் நம்ம நார்மல்னு கொண்டு வரத்துக்கு எப்படி எல்லா இடத்துலையும் எடுத்துட்டு போகணுங்கிறது. இந்த மாதிரி ஒரு கூட்டம் வந்து பொதுவாக நான் போன எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே எங்கேயுமே இந்த மாதிரி பார்த்ததில்லை. அதாவது மாசம் மாசம் வந்து விவசாயிகள் வந்து ஒரு கலந்துரையாடல், அதாவது ஒரு சிக்கல்களையும் சொல்றாங்க, சவால்களையும் சொல்றாங்க, அதுக்கு வந்து ஒரு சொல்யூஷனும் கொடுக்குறாங்க. அதுக்கு மூத்த விவசாயிகள் எவ்வளவோ பேர் இருக்காங்க, ப்ரொக்ரெசிவ் ஃபார்மர்ஸ் எவ்வளவோ பேர் இருக்காங்க. டிஎன்ஏயூல செய்யறதோட எனக்கு தெரிஞ்சு இங்கதான் வந்து பங்கு நிறையா இருக்கு. இன்னும் நிறையா ஃபார்மர்ஸ்க்கு வந்து ஆர்கானிக்கா எப்படி எடுத்துட்டு போகணும் அப்படின்னு முக்கியமா என்னன்னா சந்தைப்படுத்துதலுக்கு நிறைய வந்து சொல்யூஷன்ஸ் கொடுக்குறாங்க. அது வந்து வேற எங்கேயுமே கிடையாது. நீங்க வாங்கிட்டு அதே வந்து மண்டியில கொண்டு போய் வித்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து நார்மல், அந்த நார்மல் அப்படின்னு நம்ம சொல்ற வந்து பொருளுக்கும் இதுக்கும் எப்படி நம்ம வந்து வித்தியாசப்படுத்துறது, ஒரு ஒரு நுகர்வோருக்கு எப்படி நம்ம கொண்டு போய் முடியாது இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு சந்தைப்படுத்துதல் வரைக்கும், ஒரு விதையிலேருந்து சந்தைப்படுத்துதல் வரைக்கும் வந்து எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் கொடுக்குற ஒரு இடமா நான் இங்கே பார்க்குறேன். இதை பற்றி எழுதுறது வந்து எனக்கு ஆக்சுவலாக ஒரு பெரிய ஒரு ப்ரிவிலேஜ்னு நான் சொல்லுவேன். இதை பற்றி எழுதுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறேன். என் புக்குலேயும் வந்து ஒரு கோயிங் ஃபார்வர்ட் அப்படின்ட்டு ஒரு சாப்டர் இருக்கும். அதாவது இனிமேல் விவசாயத்துக்கு வந்து என்ன தீர்வு, என்ன வந்து பண்ண முடியும் விவசாயம் வந்து நிலச்சி நிற்கிறதுக்கு. அது கண்டிப்பாக நான் வந்து கலசப்பாக்கத்தை பற்றி தான் ஃபுல்லாகவே எழுத போகிறேன். போன தடவை வந்து பிடிஆர் சார் வந்து எனக்கு ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்தாரு. அங்கே வந்து மீட்டிங் ஒன்று போட்டோம். அப்போ நீங்கள் I think ஃபேமிலியில் யாருக்கும் உடம்பு சரியில்லைன்னு நினைக்கிறேன். அப்போ வந்திருந்த போது அப்போ சார் அங்கே ஜான்வரி 9ஆம் தேதின்னு நினைக்கிறேன். அப்போ ஜான்வரி இதுக்கு முன்னாடி மழைக்கு அப்புறம், ஆமாம் அரிசி திருவிழா போது. ஸோ அப்போ வந்து மழைக்கு அப்புறம் நான் வந்து எல்லா விவசாயிகளையும் சந்தித்தேன். அவ்வளோ விஷயங்கள் வந்து எல்லா விவசாயிகளும் பகிர்ந்துட்டாங்க. அது எல்லாத்தையுமே எழுதலான்ட்டு ஒரு பிளான் இருக்குது. அது புக்கு வந்த உடனே நான் கண்டிப்பாக எடுத்துகிட்டு வரேன். அது இன்னும் 2 வருஷம் ஆகும். பட் வந்த உடனே கண்டிப்பாக நான் எடுத்துகிட்டு வரேன். ரொம்ப நன்றிங்க.